அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மாடி தோட்டத்தில் இருக்கிற கத்திரிக்காய்களை அறுவடை பண்ணிடலாம். ஒரு அஞ்சு க்ரோ பேக்கில் கத்திரி செடிகள் இருக்குதுங்க. அப்பப்போ கொஞ்சம் காய்கள் காய்க்கும். நம்ம வந்து கடைகளில் வாங்குற மாதிரி நிறைய பெரிய பெரிய கத்திரிக்காய்கள் நிறைய வந்து நம்ம வந்து அரை கிலோ ஒரு கிலோ அப்படிலாம் நம்ம வந்து பறிக்க முடியாது. ஒரு ஏழு எட்டு செடி வச்சுருக்கோம் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு நமக்கு வந்து கத்திரிக்காய் கிடைக்கும். அதுலேயும் வந்து ரொம்ப பொறுமையாக நிதானமாக இந்த செடிகளை வந்து நம்ம பராமரித்தோம் அப்படின்னா தான் நமக்கு இதெல்லாம் வந்து இந்த பலன்லாம் கிடைக்கும். நிறைய பேர் வந்து மாடி தோட்டம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, கொஞ்ச நாள் வச்சு பார்ப்பாங்க, பெரிய அளவில் ஒன்றும் பலன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருவாங்க. அதெல்லாம் அப்படியே காஞ்சி போய் அந்த மண்ணெல்லாம் வீணாக போய் அப்படியே ஒரு ஓரமாக கிடக்கும். அப்புறம் அதெல்லாம் தூக்கி போட்டுருவாங்க. இது வந்து நம்ம நார்மலாக நிறைய பேர் செய்கிற விஷயங்கள் தான். ஏன்னா அதுக்கு மேலே முடியாது, அதை வந்து அவ்வளோ பொறுமை தேவைப்படும். மாடி தோட்டம் வைக்கிறோம் அப்படின்னா அந்த ஆர்வம் வந்து நமக்கு கடைசி வரைக்கும் எப்போதுமே அந்த ஆர்வம் இருக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம வைக்கும் போது எப்படி நம்ம ஆர்வமாக இருக்கிறோமோ அதே ஆர்வத்தை கடைசி வரைக்கும் நம்ம வந்து தொடர்ந்து வந்து கொடுத்தோம் அப்படின்னா தான் செடிகள் வந்து நிறைய பூக்கள் பூக்கும், காய்கள் காய்க்கும். சாதாரணமாக வந்து மாடி தோட்டம் வைக்கிறோம் அப்படின்னா இதில் வந்து நமக்கு இயற்கையாக நாம் வந்து இயற்கை உரங்கள் கொடுத்து உற்பத்தி பண்ணுற காய்கறி பழங்கள் இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத விட நமக்கு வந்து மனசுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸேஷன் கிடைக்குங்க. நமக்கு வந்து நிறைய டென்ஷன் இருக்கும், அதில் வந்து மனசில் கவலைகள் இருக்கும். சில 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 பேருக்கு வந்து டிப்ரெஷன் அதிகமாக இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த மாடி தோட்டம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்குற இடம். மொபைல் ஃபோன்லேயும் டிவிலேயும் நம்ம செலவு பண்ணுற நேரத்தை வந்து நம்ம மாடி தோட்டத்துக்கு வந்து செலவு பண்ணோம் அப்படின்னா நல்ல ஆரோக்கியமான காற்றும் நமக்கு கிடைக்கும். நல்ல வந்து சூரிய ஒளி நம்ம உடம்புல படும்போது நிறைய வந்து விட்டமின்ஸும் நமக்கு கிடைக்கும். காலையிலையோ சாயந்தரமோ எப்போ இருந்தாலும் சூரிய ஒளி நம்ம உடம்புல படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நம்ம பண்ணும்போது வீட்டில் இருக்க குழந்தைங்களும் அதுங்களும் வந்து ஆசைப்பட்டுட்டு நம்ம கூட வந்து தோட்டத்தில் வந்து அந்த விதைகள் போடுறது, காய்கறிகளை அறுவடை பண்ணுறது இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து குழந்தைங்க வந்து டிவி பார்க்குறதும் ஃபோன் பார்க்குறதும் ரொம்ப ரொம்ப குறையும். சில பேர் இடம் குறைவாக இருக்கே எப்படி மாடி தோட்டம் வைக்கிறது அப்படின்னு நினைப்பாங்க. அவ்வளோ இடம்லாம் தேவையில்லைங்க, கொஞ்சம் இடம் இருந்தால் போதும். ஒரு நாலஞ்சு தொட்டி வச்சு கூட நீங்கள் வந்து பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா இந்த மாதிரி செடிகளை வளர்க்கலாம். சின்ன இடமா இருந்தாலும் போதுங்க, மனசு இருந்தால் போதும். மாடி தோட்டம் ரொம்ப குட்டியாகவே ஸ்டார்ட் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். J K simple garden tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.